வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மருதாணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மருதாணி வந்து ஒரு அழகு சார்ந்த பொருளாக மட்டுமே நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம். ஆனால் அது அழகுக்காக மட்டுமே இருக்கக்கூடிய பொருள் கிடையாது மக்களே, ஆரோக்கியமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஆயுர்வேத மருத்துவத்தில் மருதாணிக்கு வந்து ஒரு தனி இடம் இருக்குன்னே சொல்லலாம். காயங்களுக்கும் புண்களுக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சை நீக்குவதற்குமே மருதாணி பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. எதுக்காக மருதாணி இந்த அளவுக்கு இதில் பயன்படுத்தியிருக்காங்க, அதில் என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால பயன்படுத்தியிருக்காங்க, அந்த அளவுக்கு எப்படி இதை மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிறதுக்கு மருதாணி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. பிளட் பியூரிஃபைங்காக மருதாணி வந்து நமக்கு செயல்படும். மருதாணி இலைகள் உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்குது. இதுக்கு நாம மருதாணி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, மருதாணி இலைகளை எடுத்து நீரில் கொதிக்க வைக்கணும். அந்த நீரை வடிகட்டி அதில் இரண்டு மடங்கு அளவு நீர் சேர்த்து இரவு உணவுக்கு பிறகு நம்ம குடிக்கணும். ஒரு டம்ளர் அளவு வரும் வரைக்கும் அதை நம்ம குடித்தோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் வந்து நமக்கு வெளியேறி ரத்தம் சுத்திகரிக்கப்படும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இதை வந்து நம்ம பண்ணலாம். அதாவது மூணு மாதத்துக்கு வந்து ஆறு மாதங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு தடவை பண்ணணும். அதாவது நீங்கள் ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு தடவை தான் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆனால் மருதாணி இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதாக வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இதில் ஏதாவது உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் உடனே வந்து மருத்துவரை அணுகணும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து புதுசாக தான் ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு நிறைய அலர்ஜிகளும் ஏற்படலாம். ஒருவேளை நீங்கள் இதை வந்து செய்யும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் வந்து உங்களுக்கு அழிக்கப்படும். எந்த விதமான பிரச்சனையுமே ரத்தம் தொடர்பான பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆழ்ந்த தூக்கம் பெறுவதற்கு மருதாணி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. மருதாணி மரப்பூக்களை எடுத்து சுத்தப்படுத்தி வைக்கணும். தினமும் வெதுவெதுப்பான நீரில் ஒரு டீஸ்பூன் அளவு மருதாணி பூக்களை அரைத்து சேர்த்து குடித்து வரணும். தொடர்ந்து இப்படி நம்ம சேர்ந்து வரும்போது தூக்கம் நமக்கு நன்றாக வர ஆரம்பிக்கும். தூக்க மாத்திரை போட்டால் தான் தூக்கமே வருகிறது அப்படின்றவங்க கூட இதை முயற்சி செய்யும் போது செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய தூக்கம் வர வைக்கக்கூடிய ஹார்மோன்கள் வந்து சுரக்க வச்சு மாத்திரைகளே இல்லாமல் இயல்பான தூக்கத்தை பெறுவதற்கெல்லாம் மருதாணி இலைகள் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா மருதாணி அந்த மருதாணியினுடைய மரப்பூக்களை எடுத்து தான் நம்ம சுத்தப்படுத்தி அதை தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். மருதாணி இலைகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. மருதாணி இலைகள் அந்த பூக்கள் பூக்களை மட்டும் எடுத்துக்கணும், இலைகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. நகைச்சுத்திக்கு மருந்தாக மருதாணி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நகங்களில் வரக்கூடிய நகைச்சுத்தி, நகை விரல் இடுக்குகளில் புண் ஏற்படுவது, விரல்களின் ஓரங்களில் தோல் உறிஞ்சு போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் கண்ணுக்கு தெரியாத பூஞ்சைகளும் கிருமிகள் தான். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம் ஏற்படுது. இப்போ நகைச்சுத்தி அதிக வலி மிக்கது, உடல் உபாதைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். இதை போக்குவதற்கு எளிய வைத்தியம் மருதாணியை வந்து நீங்கள் மஞ்சளோட சேர்த்து அரைத்து தடவுவது தான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். தொடர்ந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் இந்த ம நீங்கள் வெந்தயத்தை வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு ஐந்து நாட்கள் வரைக்கும் மருதாணியை வந்து நீங்கள் அரைச்சி அதை வந்து நீங்கள் மஞ்சளோட கலந்து நகத்தில் தடவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு நீங்கள் கழுவினீங்கன்னா அப்படின்னா நகைச்சுத்து காணாமல் போயிடும். கூடுதலாக நகத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், பூஞ்சைகள் எல்லாம் வெளியேறிடும். உடலில் கொப்புளங்கள், வேனல் கட்டிகள் வந்திருந்தாலுமே அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு நம்ம இந்த மருதாணி இலைகளையுமே மஞ்சளையுமே வந்து பார்த்தோம்னா நம்ம பயன்படுத்தலாம். இது நமக்கு வந்து க்யூர் பண்ணிடும். கூடுதலாக வேப்பிலையை வந்து கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அந்த புண்கள், பூஞ்சை தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். வாய்ப்புண், வாய் வேக்காலம், அப்புறம் தொண்டை புண், இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து மருதாணி சரி பண்ணிடும். மருதாணி இலைகளை நன்றாக கொழுந்தாக எடுத்து வெதுவெதுப்பான நீரில் ஊற வைக்கணும். பிறகு ஒரு மணி நேரம் கழித்து அந்த நீரை வாயில ஊற்றி சில வினாடிகள் வைத்திருந்து நன்றாக நம்ம கொப்பளிக்கணும். வாய் முழுக்க தண்ணீரை ஊற்றணும். இப்படி நம்ம செஞ்சு வந்தோம் அப்படின்னா வாய்ப்புண் அதிசயமாக இரண்டு நாட்களில் நமக்கு வந்து காணாமல் போயிடும். வலி, எரிச்சல் இந்த மாதிரி உடல் உபாதைகள் எதுவும் இருக்காது. தொண்டை வரையும் நீங்கள் கொப்பளிக்கலாம். அதை வந்து சுத்தமான நீரில் வந்து நீங்கள் சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் மருதாணி கொழுந்தை பயன்படுத்தணும். இதனால் உடலுக்குள் வந்து போனாலுமே கெடுதல் வந்து உங்களுக்கு இருக்காது. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்க போகும்போது உங்களுக்கு ஏதாவது அப்படி நிறைய சைடு எஃபெக்ட் இருந்ததுன்னா உடனே நீங்கள் வந்து மருத்துவர் அணுகணும். ஏன்னா இது வந்து புதுசாக தான் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. ஸோ that நீங்கள் ட்ரை பண்ண போகும்போது உங்களுக்கு அது உடலில் அதிகமாக போச்சுன்னா தான் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். கொஞ்சமாக போனால் அது உங்களுடைய உடலுக்கு தீமைகளை ஏற்படுத்தாது. பட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது வாய்ப்புண், வாய் வேக்காலம், தொண்டை புண் எல்லாமே சரியாகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. சரும நோய் அது உங்களுக்கு தீர்ந்து போவதற்கு, அந்த ஸ்கின் டிசீஸ் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு மருதாணி இலைகள் ஹெல்ப் பண்ணும். சருமத்தில் வரக்கூடிய கரும்படை, வண்ணான் படை, கால் இடுக்கிலும், கழுத்து, கை இடுக்கிலும், தொண்டையில் வரக்கூடும். அப்போ மருதாணி இலையை மஞ்சள் வேப்பிலையோடு அரைத்து அந்த இடத்தில் தடவி வந்தோம் தடவிட்டு குளிக்கணும். தொடர்ந்து ஒரு மாதம் அளவுக்கு இப்படி நம்ம செஞ்சு வரும்போது கடும் கரும்படை வந்து நமக்கு போயிடும். ஆனால் அதை பயன்படுத்தும் போது அதிக சோப்பு வந்து போடக்கூடாது. மருதாணி இலையை வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா அது குஷ்ட நோயை வந்து கூட நமக்கு குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது தான். சொறி, சிரங்கு போன்றவற்றிற்குமே இது நமக்கு வந்து சரி பண்ணிடும் இந்த பிரச்சனையிலிருந்து. கால் ஆணி தீர்ந்து போவதற்கு மருதாணி வந்து நம்ம பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கால் ஆணி அப்படின்றது உள்ளங்காலில் வந்து நமக்கு வரக்கூடியது. இப்போ கால் ஆணி வந்ததுக்கப்புறம் உடல் உபாதைகள் நிறைய இருக்கும். சிலருக்கு காலை வந்து எடுத்து கூட வைக்க முடியாது, அந்தளவுக்கு அதிகமான வலி இருக்கும். அதை அதிகமாகாமல் குணப்படுத்துவதற்கு மருதாணி வந்து சிறப்பாக ஹெல்ப் பண்ணும். வசம்பை வந்து இடித்து மருதாணியோட சேர்த்து அரைத்து அதில் வந்து மஞ்சள் கற்பூரம் கலந்து மீண்டும் அரைத்து விழுதாக்கி வச்சுக்கணும். இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி உள்ளங்கால்களில் காலாணி இருக்கக்கூடிய இடத்துல அந்த விழுதை வைத்து மெல்லிய துணியில் கட்டணும் அப்படின்னா காலாணி குணமாயிடும். தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்கள் வரையாவது கட்டி வந்தோம்னா ஓரளவுக்கு இது வந்து குணப்படுத்த முடியும். ட்ரீட்மெண்ட்ஸில் உங்களுடைய அந்த வாய் கொப்பளிக்கக்கூடிய தன்மைகளில் உணவுகளில் மருதாணியை பயன்படுத்திக்குவோம். மருதாணி பூக்களையும் பயன்படுத்தலாம். கொஞ்சமாகவே பயன்படுத்தினாலே போதும், அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.